சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கும் விவசாயிகள் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வங்கி கணக்கில் ரூபாய் ஐந்து லட்சம் அசத்தல் அறிவிப்பு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தமிழக அரசு விவசாயிகளுக்கு இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பயிர்க்கடன் வழங்கும் புதிய திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. இணைய வழியில் விண்ணப்பித்த அன்றே கடன் பெறலாம். விவசாயிகள் இனி கடன் பெற நேரில் செல்ல தேவையில்லை. இதன்படி விவசாயிகளுக்கான பல்வேறு திட்டங்களை அரசு நடைமுறைப்படுத்தி வருகிறது. அதிலும் பல்வேறு கடன் உதவி திட்டங்கள் மூலமாக விவசாயிகள் பயன்பெற்று வருகிறார்கள். இந்த நிலையில் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கடன் உதவி வழங்கிடும் வகையில் கடன் உதவி திட்டம் தற்போது தொடங்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக தமிழக அரசு வெளியிட்டுள்ள அறிக்கையில், இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இப்படி ஒரு திட்டம் இல்லை என்று சொல்லும் அளவுக்கு முன்மாதிரியான ஒரு திட்டத்தை தற்போது தொடங்கி வைத்துள்ளார்கள். இதன்படி வேளாண் பெருமக்கள் இணைய வழியில் விண்ணப்பித்த அன்றே தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்கள் மூலம் பயிர்க்கடன் வழங்கும் திட்டம்தான் அந்த திட்டம். பயிர்க்கடன்களை பெறுவதற்காக தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கங்களுக்கு இனி விவசாயிகள் நேரில் செல்ல தேவையில்லை, இணைய வழியில் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பித்த பின் கடன் தொகைக்காக இனி ஒரு வார காலம் விவசாயிகள் காத்திருக்கவும் தேவையில்லை. கடன் கோரி இணையதளத்தில் விண்ணப்பித்த அன்றைய தினமே அவர்களுக்கு கடன் கிடைத்துவிடும். இத்திட்டத்தில் விவசாயி ஒருவர் விண்ணப்பிக்கும் முறையும் எளிமைப்படுத்தப்பட்டுள்ளன. வேளாண் பெருமக்கள் அருகில் உள்ள இ சேவை மையத்துக்கு சென்று விண்ணப்பிக்கலாம். தங்களது கூட்டுறவு கடன் சங்க உறுப்பினர் எண் அல்லது மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி சேமிப்பு கணக்கு எண் இரண்டில் ஒன்றை மட்டும் கொடுத்தால் போதும். இந்த விண்ணப்பம் வருவாய்த்துறை, வேளாண்மைத்துறை ஆகிய இரு துறைகளிலும் சரிபார்க்கப்பட்டு அன்றைய தினமே கடன் தொகையானது வேளாண் பெருமக்களின் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படுகிறது. இத்திட்டத்தில் ஒரு விவசாயிக்கு அதிகபட்சமாக ஐந்து லட்சம் ரூபாய் வரை பயிர்க்கடன் வழங்கப்படுகிறது. இதன்படி பயிர்க்கடன் பெறுவதற்கு எளிமையான முறை அறிமுகம் செய்யப்பட்டுள்ளதைப் போலவே சுய உதவி குழுக்களுக்கு கடன் வழங்கும் நடைமுறையும் சிறு குறு கடன்களுக்கான நடைமுறையும் எளிமைப்படுத்தப்படும் என்று அரசு அறிவித்துள்ளது. விண்ணப்பித்த ஒரே நாளில் விவசாய கடன் தமிழ்நாட்டில் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கங்கள் மூலமாக நெல், கரும்பு, பருத்தி, நிலக்கடலை, மக்காச்சோளம் ஆகியவற்றை பயிரிட பயிர்க்கடன்கள் வழங்கப்படுகின்றன. நாட்டில் கடன் வழங்கும் திட்டங்கள் ஏராளமாக உள்ளன. தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கங்களில் அதிகபட்சமாக மூன்று லட்சம் ரூபாய் வரை கடன் பெற்று அதனை ஓராண்டுக்குள் திருப்பி செலுத்திவிட்டால் வட்டி செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை என்ற நடைமுறையும் இருக்கிறது. ஆனால் உடனடியாக கடன் வழங்கும் திட்டம் என்பது முதலமைச்சர் mkstalin அவர்களின் திராவிட மாடல் ஆட்சியில்தான் தற்போது தொடங்கப்பட்டுள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் அதுவும் ஒரே நாளில் கடன் வழங்கும் திட்டமாக இதனை மாண்புமிகு முதலமைச்சர் வடிவமைத்துள்ளார்கள். இதுவரை பயிர்க்கடன்கள் பெறுவதற்கு பட்டா, சிட்டா, அடங்கல், கிராம நிர்வாக அலுவலர் சான்று, குடும்ப அட்டை ஆகியவற்றை விண்ணப்பத்துடன் இணைத்து வழங்க வேண்டும். இதனை வாங்கி விண்ணப்பிப்பதற்கு தாமதம் ஆகிவிடுகிறது, கடன் பெற மேலும் தாமதம் ஆகிவிடுகிறது என்று வேளாண் பெருமக்கள் கவலையுடன் கூறி வந்தார்கள். வேளாண் பெருமக்கள் கவலையை போக்கி இருக்கிறார்கள். கடந்த ஆண்டில் பதினைந்தாயிரத்தி அறுபத்தி இரண்டு கோடி ரூபாய் பயிர்க்கடன் வழங்கப்பட்டுள்ளது. இதனை பதினேழு புள்ளி முப்பத்தி ஏழு லட்சம் விவசாயிகள் பெற்று பயன் அடைந்தார்கள். நான்கு புள்ளி நாற்பத்தி மூன்று லட்சம் பேருக்கு இரண்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஐந்து கோடி ரூபாய் கால்நடை வளர்ப்பு பிரிவின் கீழ் கடன்கள் வழங்கப்பட்டன. இந்த ஆண்டு ரூபாய் பதினேழாயிரம் கோடி வரை பயிர்க்கடன் வழங்கப்படும் என்றும் மூன்றாயிரம் கோடி ரூபாய் கால்நடை பிரிவின் கீழ் கடன் வழங்கப்படும் என்றும் அரசு அறிவித்துள்ளது என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனல் உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.